Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை மீகா 7:8. என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே. நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு வியாதி வந்தாலும், பலவீனங்கள் வந்தாலும், உங்களுக்கு குறைவுகள் வந்தாலும், சோதனைகள் பெருகினாலும், போராட்டங்கள் வந்தாலும், கடன் பிரச்சனைகள் வந்தாலும், உறவுகள் மறந்து ஒதுங்கினாலும், உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியை இழந்து, சந்தோஷத்தை இழந்து, துக்கத்தோடு கவலையினாலும் கண்ணீரினாலும் இருந்து கஷ்டப்படுகிறீர்களா? தேவன் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று. இன்றைக்கு உங்கள் சத்துருக்கள், அதாவது உங்களை பகைக்கிறவர்கள், உங்களுக்கு விரோதமாய் இருக்கிறவர்கள், இந்த நிலைமையில் உங்களை பார்க்கும்போது சந்தோஷப்படுவார்கள், விரோதமாய் பேசுவார்கள், உங்களுக்கு விரோதமாய் செயல்படுவார்கள். நீங்கள் விழுந்து போன நிலைமையில் இருக்கிறீர்களா? தேவன் தம்முடைய கரத்தை கொண்டு விழுந்து போய் சோர்ந்து போய் இருக்கிற உங்களை தூக்கி விடுவார். இந்த காரியங்கள் எல்லாம் பார்த்து, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் வெளிச்சம் இல்லாமல் இருளில் இருந்து மிகவும் கஷ்டப்படுகிறேனே என்று சொல்லி இருக்கிறீர்களா? உங்களுக்கு விரோதமாய் சந்தோஷப்படுகிறவருக்கு முன்பாக விழுந்த உங்கள் வாழ்க்கையை எழுந்திருக்க பண்ணுவார். இருளாய் இருந்த உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் வெளிச்சமாக வந்து உங்கள் வாழ்க்கையை உங்கள் சத்துருக்கள் முன்பாக பிரகாசிக்க செய்வார். தேவனை விசுவாசியுங்கள், அவருடைய மகிமையை நிச்சயமாக காண்பீர்கள். ஆமேன்.